வணக்கம், நாங்கள் C L F கட்-ஆஃபை உள்ளிடுகிறோம். அதில் நடப்பு சொத்துக்கள், நிலையான சொத்துக்கள், ஈக்விட்டி, பொறுப்பு, வருமானம், செலவு ஆகியவற்றை உள்ளிட்டுள்ளோம். இங்கே அடுத்த விருப்பம் கடன் வாங்கும் மூடிய கடன் மற்றும் கடன் வாங்கும் மூடிய கடன். இங்கே C L F எங்கிருந்தோ கடன் வாங்கி அதை முடித்துவிட்டால் கடன் வாங்கும் மூடிய கடனில் ஒரு உள்ளீடு செய்யப்பட வேண்டும். கடன் வழங்கும் மூடிய கடனில் C L F இலிருந்து V O க்கு எடுக்கப்பட்ட கடன்களுக்கான உள்ளீட்டை நீங்கள் செய்ய வேண்டும். மேலும் V O இல் மூடப்பட்ட கடன்களுக்கு எந்த கடன்களும் இல்லை. C L F எங்கிருந்தும் கடன் வாங்கவில்லை, எனவே கடன் வாங்கும் நுழைவு இல்லை. கடன் வழங்கும் மூடிய கடனில் உள்ளிடவும். கடன் கொடுக்கப்பட்டதால் முதலில் V O தேர்ந்தெடுக்கப்பட்டவுடன் கீழ்த்தோன்றும் பட்டியலில் இருந்து தேர்ந்தெடுக்க வேண்டும். நீங்கள் நிதி மூல சமூக முதலீட்டு நிதி என்ற பெயரில் ஆயுஷி கிராம் சங்கதன் என்பதை தேர்ந்தெடுக்க வேண்டும். இது ஏசாயப் மூலம் கடன் பெறப்பட்டுள்ளது. கடன்களின் எண்ணிக்கை ஆயுஷி கிராம் சங்கதன் நான்கு முறை கடன் வாங்கியுள்ளது. அதன் தொகை பத்து லட்சம் ரூபாய். இந்த வழியில் நீங்கள் அனைத்து கிராம சங்கதனின் மூடப்பட்ட கடன்களையும் உள்ளிட வேண்டும். சேமி பொத்தானை கிளிக் செய்தவுடன் உங்கள் உள்ளீடு சேமிக்கப்படும். மேலும் கீழே உள்ள சுருக்கமான குறிப்பையும் நீங்கள் காண்பீர்கள். உங்கள் அனைத்து மூடப்பட்ட கடன்களின் சுருக்கத்தையும் நீங்கள் காண்பீர்கள். இந்த வழியில் மூடப்பட்ட கடன்களின் நுழைவு செய்யப்படும்.
நன்றி.